இதில் மூணு கட்டை பார்த்தீங்கன்னா அந்த கற்பூர வள்ளின்னு சொல்லக்கூடிய அந்த கட்டை. இந்த ஒரு கட்டை மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த பச்சை வாழைப்பழம் இருக்குது பாருங்க. கட்டை நல்லா தரமாக இருக்குங்க. இப்போ அந்த கட்டையை என்ன பண்ணுறோன்னா மேலே இருக்கிறத அறுத்து விட்டுட்டு இந்த மண்ணுக்குள்ளே வச்சோம்னா அப்படியே வேர் பிடிச்சி பொழைச்சி வந்துடும் இந்த வாழைக்கட்டை. மண்வெட்டி கடப்பாரெல்லாம் எடுத்துகிட்டு எங்கே போகிறதுன்னு பார்க்குறீங்க. நேற்று எங்கள் ஊரில் நல்லா மழை பொழிஞ்சிருச்சுங்க. நைட்டெல்லாம் வெளுத்து வாங்கிருச்சு. இந்த மலையேறதுக்கே பார்த்தீங்கன்னா வாழைக்கன்றுகளை கொஞ்சம் தோண்டி நம்ம வேறு இடத்துல வைக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி தான் போய்கிட்டு இருக்கோம். வாங்க பார்க்கலாம். குரல் கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கும். ஏன்னா ரெண்டு மூணு நாளாக கிளைமேட் அப்படி இருக்கிறதுனால சளி பிடிச்சிக்கிச்சு. அதனால் யாரும் திட்டாதீங்க கமெண்ட்டில். இது பார்த்தீங்கன்னா அந்த பச்சை வாழைப்பழம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பச்சை வாழைப்பழத்தோட டைப்பு. இது சாப்பிட நல்லா ருசியாக இருக்கும் பழம். கொஞ்சம் நீளமாக தான் வரும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதில் ஒரே ஒரு கட்டை மட்டும் இருக்குது. மற்றது எல்லாமே பெருசாகிடுச்சு. இந்த ஒரு கட்டையை மட்டும் தோண்டி வேறு வைக்க வேறு இடத்துல வைக்க போகிறோம். ஒரு சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா சந்தேகம் இருக்கும். அதாவது இந்த சின்ன வாழைக்கட்டையை தோண்டி எடுத்துட்டோம்னா அந்த பெரிய வாழை மரம் செத்துறாதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் யோசிப்பீங்க. அது நம்ம யோசிக்கிறதுக்குலாம் அந்த அளவுக்குலாம் பாதிப்பு கொடுக்காது. இந்த பெரிய வாழை மரம் தார் போட்டிருந்தது அப்படின்னா அந்த சமயத்தில் இந்த மாதிரி பக்க கட்டையை தோண்டக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா தார்கள் எதுவுமே கிடையாது. இந்த ஒரு கட்டையை நம்ம தோண்டி எடுத்து போய் வேறு இடத்துல வைக்கலாம். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. கொஞ்சம் மழை இடத்துல கொஞ்சம் பார்த்து தான் வைக்கணும். ஏன்னா எங்கே எது இருக்குன்னே தெரியாது. காலையிலேருந்தே மேகெல்லாம் மூடிக்கிட்டு சூரியனே தெரியல. இப்போ தான் பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சமாக வெளிச்சம் வருது. இப்போ தான் சூரியனே தெரியுது கொஞ்சம் கொஞ்சம். வேர் பகுதியெல்லாம் கொஞ்சம் ஆழமாக போகிறதுனால இந்த கட்டையை பிடுங்கி எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் வந்துருச்சுங்க. அவ்வளோதான். இப்போ பாருங்க எடுக்கிறேன் பாருங்க, அலேக்கா எடுத்தாச்சு பாருங்க. இந்த அடியில் இருக்க கிழங்கு பார்த்தீங்களா, இது கொஞ்சமாக இருந்தால் கூட போதும். இப்போ பாருங்க தெரியுதா, இந்த பாதி துண்டிச்சு எடுத்துட்டோம். இது அப்படியே இந்த கட்டை அழகே வந்துடுது. கட்டை நல்லா தரமாக இருக்குங்க. இப்போ அந்த கட்டையை என்ன பண்ணுறோன்னா மேலே இருக்கிறத அறுத்து விட்டுட்டு இந்த மண்ணுக்குள்ளே வச்சோம்னா அப்படியே வேர் பிடிச்சி பொழைச்சி வந்துடும் இந்த வாழைக்கட்டை. இது ஒன்றாவது. இன்னும் ரெண்டு மூணு கட்டையை தோண்டிட்டு அதுக்கப்புறம் மொத்தமாக எல்லாத்தையும் கடைசியாக நட்டு வச்சுருவோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டை இருக்குது, இதையும் தோண்டுவோம். இப்போ அந்த வாழை மரத்தில் பார்த்தோம், சூப்பராக ஒரு கட்டை இருந்துச்சு. இருந்தாலும் அது வாழை மரத்துடைய இடுக்கில் இருக்கிறதுனால கொஞ்சம் எடுக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதுக்கு மேலே பாருங்கள், இந்த வாழை மரத்துடைய பக்கவாட்டில் பாருங்கள், சூப்பராக ஒரு கட்டை இருக்குது. இப்போ இதை தோண்டி எடுக்க போகிறோம். மொத்தமாக நமக்கு ஒரு நாலஞ்சு இருந்தால் போதும். அதனால தான் பார்த்தீங்கன்னா அப்படியே எல்லா மரத்துலேயும் ஒவ்வொன்றும் தோண்டினா கூட போதுன்ற மாதிரி தான் வந்துட்டு நானும். சுற்றி இருக்க மண்ணெல்லாம் நல்லா வெட்டி பறித்து விட்டுட்டு அப்படியே அந்த நம்ம எடுக்க வேண்டிய கட்டையை அழகாக எடுக்கலாங்க. மழை ஈரமாக இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா எடுக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது. இதில் காஞ்சி போ, அது மழை வராதப்போ எடுத்திருந்தோம்னா இன்னும் கொஞ்சம் சிரமமாக இருந்திருக்கும் போல்.
எப்பா நல்லா கிழங்குல சிக்கிக்கிச்சுங்க. அதான் இந்த வாழை மரத்தை வந்து ஜாயிண்டில் தான் இது வளரும். இதோட இடையில கரெக்டாக அதோட சந்தில் போட்டோம்னா அந்த வாழைக்கட்டையை ஈஸியாக எடுத்துடலாம். இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க நல்லா க்ளோஸ்அப்பில். இப்போ பாருங்கள், அந்த சென்டரில் கரெக்டாக அப்படி போட்டு ஒரு மாதிரி இப்படி நம்பினோம்னாவே கரெக்டாக அந்த கட்டை வந்துடும். இப்போ பாருங்கள், அலைக்கா வந்துருச்சு பாருங்க அது. ஐயோ, இன்னும் கொஞ்சம் டைட்டாக இருக்க போலயே, எடுக்கணும் போலயே. அவ்வளோதான். இப்போ இந்த கட்டையை அழகாக எடுத்துட்டோம் நம்ம. இப்போ பார்த்துருப்பீங்க, இந்த நமக்கு முன்னாடி இருக்க வாழை மரத்துக்கும் இந்த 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 முன்னாடி இருக்க வாழை மரத்துக்கும் சேதம் இருக்கக்கூடாது. நமக்கு இந்த கட்டையும் அழகாக வந்துடணும். இப்போ க்ளோஸ் அப்பில் காமிச்சிருப்பேன், அந்த பக்கவாட்டில் கரெக்டாக போட்டு இந்த கட்டையை நம்ம எடுத்துட்டோம். இப்போ நாம் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து வாழை விவசாயம் கிடையாது நமக்கு பொதுவாக. இதே பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷ்னலாக அந்த நம்ம நம்ம இப்போ makkasolam அந்த மாதிரி பயிர் பண்ணுற மாதிரி ப்ரொஃபஷ்னலாகவே இந்த வாழை மரம் விவசாயம் பண்ணுறாங்க பாருங்கள். அவங்களும் அதை இன்னும் எளிமையான முறையில் அந்த கட்டை எடுக்கிறதுக்கு ரெண்டு ஒரு ஒரு சில எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வச்சுருப்பாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா அந்த நம்ம வீட்டு தேவைக்கு தானே இது ஊன்றோம், அதனால நம்ம கிட்ட அந்த மாதிரி எதுவும் இல்லை. நம்ம கிட்ட இருக்கிறத வச்சு பயன்படுத்தி இதெல்லாம் நம்ம தோண்டி எடுத்துக்கிறோம். அப்புறம் நம்ம இதெல்லாம் தோண்டிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கற்பூரவள்ளின்னு சொல்லக்கூடிய அந்த வாழையோடைய ரகம் இதெல்லாம். இதுவுமே பழம் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நாங்கள் வருஷம் வருஷம் இதில் பழத்தை அறுவடை பண்ணி சாப்பிட்றோம், நல்லா தான் இருக்குது. சரி வாங்க, இப்போ ரெண்டு கட்டி தோண்டிட்டோம். இப்போ அடுத்தடுத்து போய் தோண்டி எடுத்து நம்ம எல்லாத்தையுமே நட்டு வைப்போம் வாங்க. மழை வேற வர மாதிரி இருக்குது. வாவ், இந்த கட்டையும் பாருங்கள் அழகாக வந்துருச்சுங்க. இதாக இருக்குது, கொஞ்சம் பள்ளமாக இருக்குது, இது மட்டும் மூடி விட்டுரும். அவ்வளோதாங்க. இது கொஞ்சம் ஆழமாக இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன், ஏன்னா நடுவில் தனியாக இருக்குது பாருங்க. அவ்வளோதாங்க, இதுவும் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் வந்துருச்சு. சூப்பராக வந்துருச்சுங்க. பாப்பா பாருங்க, இங்கே ஒரு கட்டை இருக்குது. இது ஒன்று ரெண்டு, இது ஒன்று மூணு, இங்கே மூணு, இன்னொன்று அங்கே இருக்குது, அதை எடுத்துகிட்டு வந்துடலாம்.
அவ்வளோதாங்க, நாலு கட்டையா. இதில் மூணு கட்டை பார்த்தீங்கன்னா அந்த கற்பூர வள்ளின்னு சொல்லக்கூடிய அந்த கட்டை. இந்த ஒரு கட்டை மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த பச்சை வாழைப்பழம் இருக்குது பாருங்க, அந்த அந்த வகையை சேர்ந்தது. இப்போ எல்லாத்தையுமே அறுத்துருவோம் மேலே இருக்கிறது எல்லாமே. அப்புறம் இந்த வாழை இப்போ நம்ம புதுசாக வாழைக்கன்று எடுத்துருக்கோம் பாருங்க, இந்த தளவு பகுதியை அறுத்துட்டு அதுக்கப்புறமா மண்ணுக்குள்ளே வைப்போம். ஏன் அப்படின்னா பார்த்தீங்கன்னா இது இப்படியே வச்சோம்னா இது வளர்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். இது நம்ம அறுத்துட்டு வச்சோம்னா சீக்கிரமாகவே துளிர்விட்டு வளர்க்க வளர ஆரம்பிச்சிடும். அதனால தான் அப்படி பண்ணுறோம். இப்போ அறுத்துருவோம். ஆல்ரெடி ரெண்டு அறுத்துட்டேன். இப்போ பாருங்க, இப்போ அறுக்கிறேன். அது ஒரு ஒரு அடி விட்டுட்டு அதுக்கப்புறம் அறுத்துடலாம். அவ்வளோதான். இப்போ பாருங்க, இந்த கட்டை அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கா. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த தலையில வந்து துளிர் விட ஆரம்பிச்சிரும், சீக்கிரமாகவே வளர ஆரம்பிச்சிடும். அதுக்காக தான் பாருங்க, நாலு கட்டையுமே சூப்பராக ரெடி பண்ணியாச்சுங்க. அவ்வளோதான். இப்போ மண்ணுக்குள்ளே வைப்போம். இதில் பார்த்தீங்கன்னா போன வருஷமே நம்ம இந்த இடத்துல ரெண்டு குழி தோண்டி ரெண்டு வாழைக்கட்டை வச்சுருந்தோம். ஆனால் அந்த டைம் வெயில் காலம் அப்படிங்கிறதுனால அது வராமல் போயிடுச்சு. இப்போ அந்த குழி பார்த்தீங்கன்னா அப்படியே தான் இருக்குது. லைட்டாக அந்த கட்டை வைக்கிற அளவுக்கு மட்டும் தோண்டி விட்டு அந்த அப்படியே வாழைக்கட்டையை அப்படியே வைக்க போகிறோம். ஒரு கட்டையை பாருங்க இங்கே வச்சாச்சு, இன்னொரு கட்டையை இங்கே வைக்க போகிறோம். வச்சிருவோமா? நல்லா மண்ணு போட்டு நல்லா அமுக்கி விட்ருவோம் சைடெலாம், அந்த வேர் உள்ளே இருக்கிற மாதிரி. இப்போ பார்த்துருப்பீங்க, அங்கே ரெண்டு கட்டையை வச்சாச்சு. இன்னும் ரெண்டு கட்டை இருக்குங்க. இங்கே ஒன்று வச்சுட்டு வீட்டு பக்கத்தில் ஒன்று வச்சிடலாம். அவ்வளோதான். இப்போ குழி தோண்டி வச்சு இந்த வாழைக்கண்ணை வைக்க போகிறோம். நம்ம எப்பயுமே இந்த குழியில் வாழைக்கன்று வைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மாட்டு எருவு இருக்குது பார்த்தீங்களா, அதை கொட்டிட்டு தான் வைப்போம். ஆனால் அந்த டைம் அப்படி பண்ண போகிறதில்ல. இந்த வாழைக்கண்ணை ஃபஸ்ட்டு குழியில் வச்சுட்டு கொஞ்சம் வளர்ந்து வந்ததுக்கப்புறமா அந்த மேலா மே மேலோட்டமாக பார்த்தீங்கன்னா அந்த எருவு கொட்டிடலாம்னு சொல்லிட்டு பிளானில் இருக்கும். வச்சு பார்ப்போம். மண்ணெல்லாம் போட்டு நல்லா அணைச்சி விட்டோம்னா இன்னொரு பத்து நாளில் பார்த்தீங்கன்னா இது மேலேருந்து அப்படியே துளிர் மாதிரி அப்படியே வர ஆரம்பிச்சிடும். அப்புறமா காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா நேராக வைக்கணுங்க. கடைசியாக அந்த ஒரு வாழைக்கட்டை இருக்குது, இதையும் அப்படியே ஊனி வச்சிடலாம் வாங்க. இப்போ பார்த்துருப்பீங்க, நம்ம வாழை மரத்துக்கு சைடில் எக்ஸ்ட்ரா இருந்த வாழைக்கட்டையெல்லாம் தோண்டி நம்ம வேறு வேறு இடத்துல நட்டு வச்சுருக்கோம். இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்க உங்கள் தோட்டத்துலேயோ உங்கள் வயல்லையோ ஒரு வாழை மரமாச்சும், அதாவது ஒரு வாழைக்கட்டையாவது நட்டு வைக்க பாருங்கள். ஏன்னா இந்த வாழை மரத்தை பொறுத்த வரைக்கும் வாழைத்தண்டு, வாழைப்பழம், வாழை நீர் அந்த மாதிரி எக்கச்சக்கமான மருத்துவ குணம் நிறைந்த ஒரு மரம் இது. அது மட்டும் இல்லாமல் அந்த இலை, இந்த வாழை இலையை கூட நம்ம அறுத்து நம்ம வீட்டுக்கு இந்த சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி நிறையா இருக்குது. இந்த வீடியோ பார்க்குற உங்கள் வீட்லேயே வாழை மரம் இருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். பாய்.